அநேக வரவேற்போடு இங்கு ஒரு சிறந்த ஒரு இரண்டு நாடகங்கள் நாங்கள் பண்ண இருக்கிறோம். ஒன்று இப்போது படிக்கக்கூடிய மாணவர்களை வைத்து ஒரு நாடகம், இன்னொன்று கடந்த ஆண்டு படித்த மாணவர்களை வைத்து ஒரு குறுநாடகத்தை போடலாம் என்கிற அடிப்படையில் இங்கு சரியாக இருபது நிமிடங்களுக்கு முன்னால் கதை திரைக்கதை எழுதி அவர்களுக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்து இப்பொழுது மேடை ஏறி இருக்கிறோம். மிக குறுகிய காலம், ஒரு அற்புதமான ஒரு சூழலில் இந்த வாய்ப்பு இங்கு நிகழ்கிறது. இப்படி ஒரு வாய்ப்பை தந்த நம்முடைய கடம்பை கிராம ஊராட்சியினுடைய தலைவர், உபத்தலைவர் உள்ளிட்ட அனைத்து கிராம முக்கியஸ்தர்கள், அனைத்து கிராம மக்கள், அரசு மேல்நிலைப்பள்ளி மழையூர் உடைய இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் திரு மணிகண்டன் மற்றும் திரு தீபன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்கள், என் சக நடிகர்கள், கலைஞர்கள், இங்கு பார்வையாளர்களாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகம் ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு எதையெல்லாம் தேவையில்லாமல் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம், எது தேவை என்பதை சொல்ல இருக்கிறது.
மது பிரியர்கள், மது பிரியர்கள் அவங்க முடிச்சதுக்கு அப்புறம்
அது ஒரு சின்ன தொடக்கத்தோடு நாங்கள் தொடங்கலான் இருக்கோம். ஆசைப்பட்டு தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம், ஆசைப்பட்டு தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம், பேசுகிற வார்த்தையிலே பிழை இருந்தால் பெரியோர்களே பொறுத்திடு, உங்க பிள்ளை போல எங்களையும் திருத்திடு. ஆசைப்பட்டு தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம், பேசுகிற வார்த்தையிலே பிழை இருந்தால் பெரியோர்களே பொறுத்திடு, உங்க பிள்ளை போல எங்களையும் திருத்திடு. நாடகம் தொடங்குகிறது.
கதை கேளு, கதை கேளு, நிஜமான கதை கேளு, நடக்கிற கதையத்தான் காதால நீ கேளு, குற்றவாளி யாருன்னு தான் நீயும் கொஞ்சம் கேளு, ஜனத்துக்குள்ள எட்டி பார்த்தா அவனே தெரிவான் பாரு. கதை கேளு, கதை கேளு, நிஜமான கதை கேளு, நடக்கிற கதையத்தான் காதால நீ கேளு, குற்றவாளி யாருன்னு தான் நீயும் கொஞ்சம் கேளு, ஜனத்துக்குள்ள எட்டி பார்த்தா அவனே தெரிவான் பாரு.
ஸ்டாண்டை வச்சு ஸ்டாண்ட்.
சரி, பாட்டு பாடினதெல்லாம் போதும், நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
கதை சொல்ல தானே வந்திருக்கோம்.
ஆமா, சொல்லிட்டா போச்சு.
கதைய சொல்லிடலாமா? குற்றம் நடந்தது என்ன?
நான் தான் குற்றவாளி, நான் தான் குற்றவாளி.
பாரா
பாரா. இல்ல இல்ல, நான் தான் குற்றவாளி. பாரா.
நீங்க யாரும் இல்லை, நான் தான் குற்றவாளி.
மறுபடியும் பாரா.
இவங்க யாரும் கிடையாது, நான் தான் குற்றவாளி.
நீங்க யார் தான் குற்றவாளி? குற்றவாளி யாருன்னு கேட்டோன்னு யாரையுமே ஆளை காணுமே. குற்றத்தை பத்தி பேசாம முக்கிய குற்றவாளியை மேடை கலைக்கிறேன்.
வணக்கம், சௌக்கியமா இருக்கீங்களா?
நான் சௌக்கியமா இருக்கிறதுலாம் இருக்கட்டும், என் கையில இருக்கிறது என்னன்னு தெரியுதா?
கண்ணு முன்னாடியே காமிச்சுன்னு தேர்தான் காமெடி பண்ணாதப்பா.
உன் கண்ணுக்கு என்ன தெரியும் எங்க எல்லாருக்கும் தெரியும். நான் கேட்டது இந்த கவர் தெரியுதான்னு.
பிளாஸ்டிக் கவரு ஐயய்ய அவனா நீ? பிளாஸ்டிக்கை எரியக்கூடாது, பிளாஸ்டிக்கை எரிக்க கூடாது.
எரியக்கூடாது, எரிக்க கூடாது,
இந்த நாய் பூனையெல்லாம் நம்ம தான் பாதுகாக்கணும்.
நம்ம தான் பாதுகாக்கணும்.
அந்த கோஷ்டில இருந்து வந்தோனா நீ
என்னவோ நான் சொல்றதெல்லாம் கேட்கற மாதிரி எல்லாம் நீ பேசிட்டு இருக்க. நீ வா, நீ படிச்சியே, வேலைக்கு போனியே, ஒரு பொண்ணை கையும் பிடிச்சியே, இதனால என்ன பிரயோஜனம்?
ஒரே பிரசவத்துல ரெண்டு குழந்தை,
ஒரு பிரசவத்துல ரெண்டு குழந்தை பத்தி கேட்கலப்பா. நீ படிச்சு வேலைக்கு போனா இந்த ஊர் மக்களுக்கு என்ன நல்லது?
ஒரு நல்லதும் இல்லை.
சரி, ஸ்கூல் போனியே நினைவு இருக்கா?
டீச்சர் அம்மா.
டீச்சர் அம்மா நினைவு இருக்கு. டீச்சர் அம்மா நடத்தின பாடம் நினைவு இருக்கா?
பிளாஸ்டிக் கவரை எரியாதே,
எரியாதே எரியாதே,
பிளாஸ்டிக் கவரை எரிக்காதே.
எரிக்காதே எரிக்காதே. இப்படி எரியாதே எரிக்காதேன்னு சொல்லி சொல்லி உங்க டீச்சர் அம்மா தொண்டை தண்ணி வத்தி போனதுதான் மிச்சம். சரி, காலேஜ் போனே நினைவு இருக்கா?
காலேஜா?
Plastic is the complex polymer. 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 இப்படி பாலிமர் பாலிமர்னு கத்தி உங்க டீச்சர் அம்மா செப்பல் தேஞ்சு போனதுதான் மிச்சம். இப்பயாச்சும் உன் மண்டையில ஏதாச்சும் ஏறிச்சா?
என் மண்டையில ஏறிச்சோ இல்லையோ, நீ எதுக்கு இப்ப ஸ்கூலு காலேஜ்னு ஃபிளாஷ்பேக் ஓட்டிட்டே இருக்க?
ஸ்கூல்ல சொன்னதையும் கேட்காம காலேஜ்ல சொன்னதையும் கேட்காம இப்ப நான் சொல்லிட்டு இப்படி கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கானே, இவன் நேத்து என்ன பண்ணா உங்களுக்கு தெரியுமா?
என்ன பண்ணா என்ன பண்ணா என்ன பண்ணா?
Hi darling.
Yes my darling.
நான் கிராசரி ஷாப்பிங் போறேன், உனக்கு ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரணுமா?
கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் கவர்ல வாங்கிட்டு வாங்க.
ஓகே, கவர்லயே வாங்கிட்டு வரேன்.
கவரு கவரு தான்.
நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, காலைல போகிற பால் பாக்கெட்டோட கவர் எல்லாமே பிளாஸ்டிக் கவர் தான்.
கவர் கவர் தான், இது பிளாஸ்டிக் கவர் தான்.
நாம யூஸ் பண்ற சோப்பு, சீப்பு, கண்ணாடி எல்லாமே பிளாஸ்டிக் கவர்ல தான் வருது.
கவர் கவர் தான், இது பிளாஸ்டிக் கவர் தான்.
நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் அதுவும் கவர்ல தானே வருது.
போட்டா விளக்கெண்ணெய், கவர் கவர் தான், இது பிளாஸ்டிக் கவர் தான். வெங்காயத்துக்கு ஒரு கவரு, தக்காளிக்கு ஒரு கவரு, கத்திரிக்காய்க்கு ஒரு கவரு, இது எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு போக ஒரு பெரிய கவரு.
கவரு கவரு தான், இது பிளாஸ்டிக் கவர் தான்.
கவரு கவரு தான், இது பிளாஸ்டிக் கவரு தான்.
இப்படி கவரோ கவருன்னு பாட்டு பாடினா மட்டும் பத்தாது. இந்த கவருனால வர தவறு உங்க யாருக்காச்சும் தெரியுதா?
தவறா?
தவறா? அது என்ன?
அது என்ன தவறு?
கவரு அது தவறு, அது தண்டனக்கா அது தண்டுக்கனக்கா.
போதும், நிறுத்து. சொல்ல வரத முழுசா கேளு. கவருனால வர தவறு உங்க யாருக்கும் புரிய மாட்டேங்குது. நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ற பிளாஸ்டிக்கோட எண்ணிக்கை மட்டுமே அதிகமாயிட்டே போகுது. அது மட்டும் இல்லாம குப்பைகள் குவியுதுன்னு சொல்றாங்க. சென்னை மாநகரத்துல ஒரு நாளைக்கு எட்டாயிரம் டன்ல இருந்து பன்னெண்டாயிரம் டன் வரைக்கும் குப்பைகள் வந்து குவியுதுன்றாங்க. அது மட்டுமா, விவசாய நிலம், சதுப்பு நிலம், இது எல்லாத்துலயும் குப்பைகள் மலை மாதிரி குவிஞ்சிருக்கு.
குவிஞ்சாதான் என்ன?
குவிஞ்சாதான் என்னவா, பிளாஸ்டிக் வேணானா பிளாஸ்டிக் வேணும்னா
இங்க அங்க. இவன் கதையை கேட்டா உங்க தலையே சுத்தும்.
மெட்ராஸத்தான் சுத்தி பார்க்க போறேன், நான் ஏரியில வீடு கட்ட போறேன், ஏரியில வீடு கட்டித்தானே நான் ஏரியில ஏறி போக போறேன்.
மெட்ராஸ சுத்தி காட்ட போறேன், நான் ஏரியில வீடு கட்டி தரேன், ஏரியில வீடு கட்டி தானே எவன் என்ன கேட்க போறான் தட்டி.
டேய் சுரேஷ், இங்க வாடா.
சொல்றா ரமேஷ், வீடு கட்டுறதுதான்டா பிரச்சனை.
என்னடா பிரச்சனை?
ஏ ரமேஷ், சுரேஷ், நான் தான்ப்பா உங்க ரெண்டு பேருக்கும் வீடு கட்டி தர போறேன்.
ஓ அப்படியா?
அதோ தெரியுதா?
ஆ தெரியுது.
தெரியுதே. அங்கதான் ஒரு ஏர்போர்ட் வரப்போகுது.
ஏர்போர்ட்டா?
ஆமா, இனிமே நீங்க வீட்டு மொட்டை மாடியில பிளேன்ல இருந்து குதிக்கலாம்.
ஓ அப்படியா?
இதோ தெரியுதா?
தெரியுது.
இங்கதான் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது.
ரயில்வே ஸ்டேஷனா?
ஆமா, இனிமே நீங்க லீவுனா ஊட்டி கொடைக்கானல்னு சொல்லிட்டு ஊர் ஊரா சுத்தலாம்.
ஓ அப்படியா?
இங்கதான் இப்படி போய் இப்படி வரப்போகுது.
புரியலையே.
அதான்ப்பா பிரிட்ஜ்.
பிரிட்ஜா?
பிரிட்ஜ் இல்ல பிரிட்ஜ்.
பிரிட்ஜா?
ஆ, ஊரை சுத்தி ஒரு ஏர்போர்ட் வரப்போகுது, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது, ஒரு பெரிய பிரிட்ஜ் வரப்போகுது. இதுக்கு மேல என்ன வேணும்?
தண்ணி வேணும்.
தண்ணி தானே உங்க வீட்டு கீழே வரப்போகுது.
ஆ
அதான்ப்பா இப்படி பள்ளம் போட்டா அப்படி தண்ணி வரும்னு சொன்னேன்.
ஓ, நம்ம கனவெல்லாம் என்ன ஆயிடுச்சா?
ரோட்ல ஏரியில வீடு கட்டி ஏறி ஏறி மேல போக போறோம்.
ரோட்ல ஏரியில வீடு கட்டி
சொர்க்கமே என்றாலோ என் கடல் நீரை போல வருமா?
டன் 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 டன்.
உப்பு காற்றோ உப்பு நீரோ எறா சுறா கருவாடு ஆகுமா?
யாரா இவன்? இவன் பேரோ அழகு, இவன் ஓட்டுவதோ படகு, இவனோடு நீ பழகு, இவன் வசிப்பதோ கிழக்கு.
அழகு. படகு. பழகு. கிழக்கு.
கடலை பக்கம் போனோரே, கால் நினைக்கா போனோரே,
வரும்போது என்ன கொண்டு வந்தோம்?
என்ன கொண்டு வந்தோம்?
செருப்பு, ரப்பரு, குப்பை, கவரு,
செருப்பா? ரப்பரா? குப்பையா? கவரா?
இந்த வாரத்தின் குப்பை.
நான் குழந்தைக்கு வாங்கிய டைப்பர் கவர்.
கடலுக்கு சென்று நான் விட்டு வந்த செருப்பு.
என்னோட சைக்கிள் டயர்.
பாத்தீங்கல்ல, கேட்டீங்கல்ல, இதெல்லாம் இவங்க போட்ட குப்பை மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே போற குப்பை தான். பழைய ஆர்எக்ஸ் பாட்டில எண்ணெய் வாங்குறது மறந்து போச்சா? இல்லைன்னா வாழை இலையில சாமான் மடிச்சு எடுத்துட்டு போனது மறந்து போச்சா? இல்லைன்னா மஞ்சள் பை எடுத்துட்டு போனது தான் மறந்து போச்சா? மனுஷங்க நம்மளுக்கே இந்த கதினா காக்கா குருவியோட நிலைமெல்லாம்.
காக்கைகளே காக்கைகளே சாப்பிட வாருங்களே, சின்ன சின்னதாய் சாதம் வடை செய்து வைத்து காத்திருந்தேன்.
தெரியாதா?
என்ன தெரியாதா?
என்ன தெரியாதா?
இது கூட தெரியாதா? உங்களுக்குலாம் எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியாதா? தீபாவளி, பொறப்பு, இறப்பு, காது குத்து, கல்யாணம், இது எல்லாத்துக்கும் நம்ம செய்யற ஒரே விஷயம் பட்டாசு வெடிக்கிறது தான். பட்டாசு வெடிக்காதீங்கன்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஆன்டி இண்டியன்ஸ் ஆயிரும். பட்டாசு வெடிக்கிறது நம்ம கலாச்சாரன்றோம், பண்பாடுன்றோம், தமிழர்களுக்காக உயிரை விடுறோன்றோம். ஆனா சிவகாசி வெடி விபத்துல எத்தனையோ தமிழர்கள் உயிரை விடுறாங்கன்றது உங்க யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் கண்டுக்காம நான் முதல்ல பட்டாசு வெடிக்கிறேனா இல்லை எந்த வீட்டுக்காரன் முதல்ல பட்டாசு வெடிக்கிறானான்ற காம்படிஷன்ல தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு நம்ம குழந்தைங்களே இங்கே கூட்டிட்டு வந்து சாமான் செட்டுலாம் வாங்கி கொடுத்து விளையாட வச்சு அழக பார்க்குறோம். ஆனா இதே வயசுல இருக்க எத்தனையோ குழந்தைங்க அங்க கைவிரல் நஞ்சு போற அளவுக்கு வெடி மருந்தோட போராடுறாங்கன்றது உங்களை எத்தனை பேருக்கு தெரியுது? இதனாலதான் சொல்றோம் பட்டாசு வெடிக்காதீங்கன்னு.
பட்டாசு வெடிச்சாதான் என்ன?
பட்டாசு வெடிச்சா என்னவா? இந்த ஊரே பட்டாசு வெடிச்சா எவ்வளவு சத்தம் வரும் தெரியுமா?
சத்தம் வந்தாதான் என்ன?
சத்தம் தான் என்னவா? நம்ம கேட்குற சத்தமே இவ்வளோனா இந்த நாய், பூனை, காக்கா, குருவி இதுக்கெல்லாம் நம்மளால ஏழு மடங்கு அதிகமா சத்தம் கேட்குமா?
ஏழு மடங்கா?
ஏழு மடங்கு. இந்த இவ்வளோ சத்தமா பட்டாசு வெடிக்கிறதாலையும் ஹாரன் அடிக்கிறதாலையும் காக்கா குருவி மட்டும் இல்லை, நீங்க கூப்பிட்டா ஒரு மண்ணும் வராது. கூப்பிட்டு பாருங்க.
காக்கைகளே காக்கைகளே சாப்பிட வாருங்களே, சின்ன சின்னதாய் சாதம் வடை செய்து வைத்து காத்திருக்கேன். வாராதே வாராதே பறந்தேதும் வாராதே, வாராதே வாராதே விலங்கேதும் வாராதே, ஓடுவே ஓடுவே நாயெல்லாம் ஓடுவே, வெடிச்சாலும் ஓடுவே நாயெல்லாம் ஓடுவே. ஐயையோ ஐயையோ அச்சச்சோ அச்சச்சோ, வெடி வெடிச்சா இந்த கதிதானா, புரிஞ்சிடுச்சே புரிஞ்சிடுச்சே. ஐயையோ ஐயையோ அச்சச்சோ அச்சச்சோ, வெடி வெடிச்சா இந்த கதிதானா, புரிஞ்சிடுச்சா புரிஞ்சிடுச்சா.
சரி, இவ்வளவும் சொல்லிட்டோம், நம்ம கடற்கரை பத்தி சொல்லிட்டு போயிடுவோமே.
கடற்கரைன்னா அவ்வளோ குப்பையாப்பா இருக்கு.
இப்ப இல்ல, ஆனா அந்த காலத்து கடற்கரையெல்லாம்
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே குப்பையின்றி சுத்தமாக வாழுவோம். லலா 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 லலா.
சமுதாயம் இது நம்ம சுற்றுச்சூழல், இதை நம்ம தான் பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி மீ கூட்டம் கூட்டம் போட்டு பேசினா மட்டும் போதாது. இந்த சுற்றுச்சூழலையும் நம்ம சமுதாயத்தை நம்ம தான் பாதுகாக்கணும். இங்க அருகாமையில இருக்கக்கூடிய எத்தனையோ அரிய வகை ஆமைகள்லாம் முட்டை போட வருது, அதெல்லாம் நம்ம தான் பாதுகாக்கணும். இங்க அருகாமையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபாரஸ்ட் எல்லாத்தையும் நம்ம தான் பாதுகாக்கணும். இங்க எத்தனையோ நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க இருக்கீங்க. நீங்க அனுபவிச்ச அந்த சுத்தமான காற்றையும் சுத்தமான தண்ணியையும் இன்னைக்கு நாங்களே அனுபவிக்க முடியலன்ற போது எங்களுக்கு அடுத்த தலைமுறை எப்படி அந்த சுத்தமான காற்றையும் தண்ணியும் அனுபவிக்கும் அப்படின்றத நாங்க உங்ககிட்ட முன்வைக்கிறோம். எல்லாரும் இந்த மாதிரி நான் என் நான் எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேச வரல, எங்களுக்கு தெரிஞ்சதை உங்க முன்னாடி நாங்க முன்வைக்கிறோம். இந்த சு நம்ம சமுதாயத்தை நம்ம சுற்றுச்சூழலை நம்ம தான் பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.
கிடந்துச்சு, ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா மாறுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு மாறுச்சு, வரலாறு சொல்லுச்சு, ஊரு மட்டும் இருக்குதையா ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. மண்ண போல தண்ணீர்க்கும் எல்ல கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக பாக்குற, அடிமையாக நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பைய என மட்டும் மண்ணாகி போகுண்டா.